திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் 95 மகேந்திர காண்டம் அவை புகு படலம் பாகம் 2. வீரபாகுதேவர் சிம்ஹாசனத்தில் சூரன் முன் வீற்றிருக்கவே அதனை சூரபத்மன் பார்த்து கோபம் கொள்கின்றான். பற்களை நர நர என்று கடித்து கோபத்தால் சிரித்து மேனியெல்லாம் வியர்வை கொள்ள கண்கள் நெருப்பு பொறிகளைச் சொரிந்திட வாயால் புகை கக்கியவாறு சொல்கின்றான் சூரபத்மன். வீரபாகுதேவரை நோக்கி சொல்கின்றான், இது என்ன சித்து வேலை? அதுவும் இது மிக சாதாரணமான சித்தின் இயல்பு. தனது சுற்றத்தை விட்டு தொடர்பு அகன்று பசிக்கு இலைகளை உண்டு மிருகம் போன்று சுழன்று வற்றலாய்ப்போன பெரு மரங்களின் உடையை காட்டின் நிழல் இருந்து தமது உடலை வருத்தி வாழும் சிறிய உணர்ச்சியோர் செய்யக்கூடிய சித்தின் இயல்பு இது. நீ ஒரு சின்னத்தனமானவன். பெருமை என்பது என்ன, யாரார் முன் எப்படி நடப்பது என்பது தெரிந்திடாத நீ இந்த சித்தை கற்றுக்கொண்டுள்ளாய் போலும். அதனால் என் முன் நான் காணும்படி காட்டினாய். யோகிகளே அல்லது எனக்கு பயந்து ஒளிந்தோடிய தேவரும் நீ இப்பொழுது செய்துள்ள சிறு தொழிலான இந்த சித்தை செய்ய வல்லார்கள். அப்படி இருந்தும் இந்த சித்தையெல்லாம் அவர்கள் உன்னை போன்று என்னிடம் செய்து காட்ட மாட்டார்கள். நன்றாக இருக்கின்றது நீ என் முன்பு காட்டிய உனது நடத்தை. நாராயண கடவுள் முதலான பெருந்தேவர்கள் கூட தங்களது இருப்பிடத்தில் இந்த சித்தையெல்லாம் செய்வார்களே அன்றி என் முன்பு வந்து செய்து காட்டுவதற்கு அஞ்சுவார்கள். நீ ஒரு தனியன், பைத்தியம் பிடித்துள்ளாய் போலும். அதனால் எனக்கு முன்னால் வந்து இந்த வித்தையை செய்து காட்டுகின்றாய். உனது வித்தையை எனது நகரத்தில் இருக்கின்ற பெண்களும் கூட செய்வார்கள். அது மட்டுமல்ல, எனது நகரத்தில் இருக்கின்ற ஒரு தாயின் கருவின் உள்ளே இருக்கும் ஊன் வளர்ச்சியடையாத குழந்தையும் கூட இந்த சித்தை செய்யக்கூடிய வல்லமை உண்டு. அவ்வளவு ஏன், ஜடமான மலைகளும் கூட இந்த வீர மகேந்திரபுரத்தில் இந்த சித்தை செய்யும். எனவே நீ செய்த இந்த சித்து விளையாட்டு ஒரு பெரிய காரியம் அன்று. நான் யார் என்பதை எண்ணிடாமல் எனது எதிரில் வந்து இருக்கின்றாய். இதற்காக எனது உரையில் இருந்து வாளை எடுத்து உடனே வீசி உனது தலையை வெட்டி வீழ்த்துவேன். ஆனால் நீ வந்த காரியம் என்ன, உன்னுடைய செயல் என்ன என்பதை முழுவதுமாக தெரிந்து கொண்டு பின்பு நான் நினைந்த அந்த தொழிலை செய்வேன். எனது பகைவரெல்லாம் கைகூப்பி வணங்கிடுகின்ற இங்குள்ள அசுரரும் யானும் காணும்படி நீ இதை காண்பித்தாய். நீ அறிந்துள்ள வித்தையை கண்டு கொண்டேன். வலியவே என்னிடம் அகப்பட்டவனாய் வரும் உனக்கு இவ்வளவு நேரம் நீ உயிரோடு இருக்கும்படி நான் விட்டிருக்கின்றேன். இதுதான் நீ காட்டிய வித்தைக்கு நான் கொடுக்கின்ற பரிசு ஆகும்.
இந்திரன் என் முன்னே இவ்வாறு வரமாட்டான், அவன் ஒளிந்து ஓடிவிட்டான். வேறு யாவரும் இதை செய்ய எண்ணக்கூட மாட்டார்கள். நாராயண கடவுள் இதை செய்ய நினைக்க மாட்டார். பிரம்மதேவன் எனக்கு ஆசி மொழிந்து கொண்டு திரிபவன், எனவே அவனும் இல்லை. இவர்களுக்கெல்லாம் முதல்வனான ஈசன் என்னிடத்து வரமாட்டார். எனவே யார் நீ என கேட்டான் சூரபத்மன். வீரபாகுதேவர் இதனை கேட்டுக்கொண்டு தனது மேனியெல்லாம் வியர்த்து கோபித்து சூரனை நோக்கிச் சொல்கின்றார். சூரனே கேள், மாயைகளைச் செய்து உழன்று திரிகின்ற வலிமையற்ற மக்களைப் போல நீ என்னை மதித்தாய். அந்த எண்ணத்தை விட்டு விடுவாயாக, நான் சொல்வதை கேட்பாயாக என்று கூறி அருளுகின்றார். யான் யார் எனில், இந்திரனுடைய குறைகள், பிரம்மதேவன் முதலான தேவர்களது சிறுமைகள், சிறையில் வருந்துகின்ற தேவர்களின் சிறைவாசம் எல்லாவற்றையும் நீக்கி இழந்து போன அவர்களது நன்மை விளையும் பதங்களையும் அரச நிலைகளையும் கொடுத்தருளும்படியாக திருச்செந்தூர் எனும் நகரில் வந்து இருந்து அருளுகின்ற ஆறு முகமுடைய ஆதியாம் கடவுளின் அடியவன் நான் என்பதை அறிவாயாக. ஆறு முகமுடைய பழம்பொருளான பெருமானின் பின்னராக வந்து அவதரித்துள்ளவராய் அவரின் சேனைகளுக்கு நாயகராய் விளங்குகின்ற 1,00,009 எனும் எண்ணிக்கையின் பெயரில் உள்ளார்களில் நானும் ஒருவன். நந்தி கணத்தில் வந்து தோன்றியிருக்கின்றேன். பகைவராலும் புகழப்படுகின்ற வீரபாகு என்பது என்னுடைய பெயர். தாரகன் என்னும் பெயருடைய உனது தம்பியை கிரௌஞ்ச மலையை ஒரு இமைப்பொழுதில் முன்பு அழிவு செய்த ஆறு முகமுடைய ஒருவர் சூரபத்மன் எனப்படுகின்ற உன்னிடம் பெரும் அருள் கொண்ட காரணத்தினால், எங்கள் ஆறுமுக பெருமான் உன் மீது கருணை கொண்ட காரணத்தினால் என்னை தூதாக அனுப்பினார் என்கின்றார் வீரபாகுதேவர். வீரபாகுதேவர் சொன்ன இந்த சொற்களை சூரபத்மன் கேட்டு வீரபாகுதேவரை நோக்கி, அப்படியாக அந்த ஆறுமுகம் நம்மிடம் உன்னை விடுத்த காரணம் யாது சொல்வாயாக என்று கேட்க, அப்பொழுது எம்பிரானினுடைய தூதுவர் வீரபாகுதேவர் சொல்கின்றார், சூரபத்மனே கேட்பாயாக, நீ இந்திரனை இந்திராணியோடு நாடு விடுத்து ஓடும்படி செய்து அந்த தேவ உலகை நெருப்பு மூட்டி எரித்து அவனுடைய மைந்தனான ஜெயந்தன் அவனோடு பல தேவர்களையும் சிறையில் வைத்திருக்கின்றாய் என்பதை எம் ஆறுமுகக் கடவுள் அறிவார். அத்துடன் இந்திரன் உள்ளிட்ட தேவர்களும் பிரம்மதேவன் முதலான கடவுளர்களும் வந்து எம்பிரானை துதித்து தங்களது துயரம் நீங்கும்படி வேண்டினார்கள். அவர்களினுடைய குறைகளை நீக்கி அருளும்படி பன்னிரு திருப்புயம் உடைய பகவான் திருவுள்ளம் கொண்டு இப்பூமியில் அளவிட முடியாத பூத கணங்களான சேனைகளுடன் வந்தருளினார். இந்த பூமியில் வந்தருளி உனது தம்பியான தாரகனை கிரௌஞ்ச மலையோடு சேர்த்து முடிவு செய்து நேற்றைய தினம் திருச்செந்தூரில் வந்து வீற்றிருந்து அருளினார். உன்னையும் விரைவாக வந்து சம்ஹாரம் செய்ய திருவுள்ளம் கொண்டார். ஆனால் இன்று அதன் முன்பு, உன்னை சம்ஹாரம் செய்வதற்கு முன்பு உம்மிடம் கருணை கொண்டு சில வார்த்தைகளை சொல்லி தூதாக சென்றருளும்படி என்னை விடுத்து அருளினார். அந்த வார்த்தைகளை கேட்பாயாக. பூரணனாகிய சந்திரனை படமுடைய பாம்பு பற்றி கவர்ந்து சந்திரனின் ஒளியை மறைத்தது போன்றும், சந்திரனின் தொண்டை உலகிற்கு இல்லாமல் செய்தது போன்றும், கொடிய விலங்குகள் பூட்டப்பட்டு சிறைக்களத்து வைத்து கொண்ட தேவர்கள் யாவரையும் நீ வருத்துகின்றாய். அவர்கள் செய்து வரும் வேத ஒழுக்க முறைகளையும் நீக்கினாய். இப்படியாக ஒருவருடைய ஒழுக்கங்களை, சுதந்திரத்தை கெடுத்து வைத்தது என்பது உலகத்தை அரசாளும் அரசருடைய தருமம் அல்ல, ஒரு வீரனின் செயலும் அல்ல. உனது தந்தை காஷ்யப முனிவன் அப்படிப்பட்ட தவத்தினால் மேம்பட்ட புண்ணியவாளன். அவருடைய பிள்ளை ஆகின்ற நீ தேவர்களை சிறை செய்தல் தருமமாகுமா? முனிவனுடைய பிள்ளையான உனக்குரிய வேத ஒழுக்கத்தை நீயும் தவறவிட்டு விட்டாய். அது மட்டுமல்ல, நீதியால் அரசு ஆள்வதுதான் அரசருடைய கடமையும் முறைமையும் ஆகும். கல்லினும் வலியுடைய தோள் கொண்ட ஜலந்தராசுரன், அந்தகாசுரன், முப்புறத்தவர்கள் முதலான அசுரர்கள் தேவர்களின் குலத்தை வாட்டி துயர் உறுத்தியமையால் இமைப்பொழுதில் அழிந்து போனார்கள். எனவே நீ தேவர்களை துன்புறுத்துவது அழகு ஆகுமோ? உன் குலத்து முன்னையவர்களெல்லாம் தேவர்களை வருத்தியதால் அடியோடு அழிந்து போனார்கள். இதை அறியாத பாவியாக இருக்கின்றாயே நீ. உண்மை கடைபிடித்தலை நீங்கி கொலை, களவு முதலிய பாதகங்களைச் செய்து மேலான நெறிகளைக் கொண்டு ஒழுகும் செந்நெறி நின்ற பெரியோர்களை கோபித்து வருத்தம் செய்யும் கொடிய தீயவர்கள் தம்முடைய செயலாலே தாங்கள் சுமக்க முடியாத பெரும் பழியுடன் இங்கு மாய்ந்து போவார்கள். அப்படி மாய்ந்தாலும் அவர்கள் பின்னர் எழுபிறப்பும் துயரத்தில்தான் இருப்பார்கள். இங்ஙனம் இப்பிறவியில் திரு நீங்கியே துயரம் அடைந்து அனுபவித்து பின்னர் இறப்பார்கள். இறந்தாலும் அவர் அவ்வுலகில் ஏதும் அறியொணாத இருளில் மூழ்குவார்கள். அதன் பின்பு பிறவி எடுத்தும் அவர்கள் பெரும் துயரம் அனுபவிப்பார்கள். இந்த உலகில் தீமையையும் நன்மையையும் நன்கு தெரிந்து ஆதரவற்றார்க்கு நாம் அதை செய்தால் செய்த அவைகள் திரும்பவும் நமக்கு வந்து சேரும். ஆதரவு இல்லாதவர்களை வருத்தினால் நாமும் வருந்துவோம். அவர்களுக்கு நன்மை புரிந்தால் அந்த நன்மையால் நாமே நன்மை பெறுவோம். அதுபோல அறிவில்லாத பேதமை உடைய சூரனே, தேவரை நீ சிறை செய்த பிழையால் பெரும் துயரத்தை அனுபவித்தலன்றி உனக்கு முடிவும் வரும் என்பதை உணர்ந்து கொள். தேவர்களினுடைய வலிமையை நீக்கி அடிமையாக்கிய தாரகாசுரனின் உயிரை உண்ட கொற்றம் மிக்க வேல் எம்பிரானிடம் இருக்கின்றது. அந்த வேலை அவர் விடுத்தால் உன்னையும் அந்த வேல் கண்ட துண்டமாக்கி கொன்றிடும். ஆனால் தர்ம நெறியை எம்பிரான் கடைபிடித்து உனக்கு உனது தம்பிக்குச் செய்தவாறு போல் தண்டனையை விரைவுடன் அவர் செய்யவில்லை. எம்பெருமான் இதுவரையும் பொறுத்திருக்கின்றார். தேவர்களை சிறையிலே பல யுக காலமாக இட்டு வைத்திருக்கின்றாய். அவர்களை இப்பொழுதே சிறை நீக்கி விட்டுவிட்டால் உனக்கு உய்வு உண்டாகும். அதை மறுத்து நீ நிற்பாயேல் நீ அழிந்து போவதே உனக்கு நடக்கும். அதுவே முறைமையும் என்பதை உணர்ந்து கொள். ஆண்டுகள் பல செல்லும் வரையும் நீ தவம் செய்தாய். கொடிய யாகத்தை செய்து பின்னர் மூண்டெறிந்த நெருப்பில் குதித்து மூழ்கிய பெரும் வைராகியமுடைய உனக்கு எந்தை பிரான் முன்னர் பரிந்து கொடுத்தருளிய அந்த மாண்டிடாத பெரிய ஆயுள் பேற்றையும் செல்வத்தையும் வீணே இந்த இடத்தில் ஒரு புன்னெறியான செயலை செய்து இழந்து போவது உனக்கு பொருத்தமாகுமா? மலையிலும் உயர்ந்த பெரும் திருவுடன் நீயும் உனது சுற்றமும் உய்ய வேண்டும் என்று நீ நினைத்தால் இப்பொழுதே தேவர்களின் சிறையை நீக்கி இந்த பூமியின் இடம் தர்மத்தின் முறையை கடைபிடித்து கொண்டு தர்ம நிலையில் வாழ்வாயாக. அப்படி நீ செய்யாவிட்டால் எம்பிரான் இங்கு வந்து உன்னை சம்ஹரிப்பார். இது திண்ணமாகும் என்று நீ உணர்ந்து கொள். இந்த வார்த்தைகளையெல்லாம் கிரௌஞ்ச மலையை பொடி செய்த பகவான் உன்னிடம் சொல்வதற்காக என்னை அனுப்பினார். எனவே தேவர்களின் சிறையை நீக்கிவிடுவாய். அதன் பின்பு நன்றாக சிவபெருமான் தந்தருளிய வளங்களையெல்லாம் ஆண்டு அனுபவித்துக் கொண்டு இரு சூரனே, நீ நெடிது வாழ்வாயாக என்று கூறியருளினார் வீரபாகுதேவர். இதை கேட்டு சூரபத்மன் கோபம் கொண்டான். தன் அழகிய கைகளை ஒன்றுடன் ஒன்று ஓங்கி அடித்து பெருஞ்சிரிப்பான நகை கொண்டு சொல்கின்றான். சூரபத்மன் சொல்கின்றான், 1008 எனும் எண்ணிக்கை உடைய அண்டங்கள் யாவையும் வென்று ஆளும் சிறப்பை அடைந்துள்ள எனக்கு இன்னமும் தன் அழகிய பற்கள் நன்றாக முளைத்திடாத குதலை மொழி பேசும் குழந்தையா இத்தகைய வார்த்தைகளை சொல்லி அனுப்பியிருக்கின்றான். அசுரர்கள் வலிமை இழந்து போவார்களா? தேவர்கள் மேம்பாட்டை அடைய இருக்கின்றார்களா? இதையெல்லாம் மழலை மொழி பயிலும் சிறு பிள்ளையாம் அந்த சிறு பிள்ளை தனியாக அண்டமெல்லாம் ஆளுகின்ற அரசனுக்கு அறிவுரை வழங்கும் மந்திரி தொழில் செய்கின்றானா? நன்றாக இருக்கின்றது இந்த வழக்கம்.
அசுரர் குலத்தினை முன்பு துன்புறுத்தி துயர் அடையச் செய்து வாழ்ந்தார்கள் தேவர்கள். அதனால் நான் அதற்காக தேவர்களின் சிறப்பை என்னுடைய வலிமையால் மாற்றி எமக்கு குற்றேவல் செய்யும்படி வைத்திருக்கின்றேன். இதுவன்றி இத்தேவர்கள் ஒழுக்கங்களையும் கெடுத்தேன், அவர்களையும் சிறையில் வைத்தேன். எங்கள் குலத்து என் முன்னோர் யாவரும் செய்யும் முறைப்படி இதனை நான் செய்தேன். பிரம்மதேவர் உறங்கப் போகும் ஜலப்பிரளய நாளில் சமுத்திரம் தனது கட்டுப்பாட்டை நீக்கி பெருகி பரந்து உலகமெல்லாம் மூடிக்கொண்டாலும் கூட அன்றும் நான் தேவர்களை சிறை விடுக்க மாட்டேன். இந்த பூமி அவ்வாறு ஜலப்பிரளயத்தால் அழிந்து போனால் இந்த தேவர்களை வேறொரு அண்டத்தின் உச்சியிலே ஒரு பக்கத்திலே கொண்டு சென்று சிறை வைப்பேன். தப்பி ஓடி ஒளிந்திருக்கின்ற இந்திரன் உள்ளிட்டவர்களையும் இந்த வீர மகேந்திரபுரியில் கொண்டு வந்து சிறை வைக்க எண்ணியிருந்த நான் எனது கையில் அகப்பட்டு கொண்ட தேவர்களை சிறையிலிருந்து விடுவிப்பேனோ? ஒருபோதும் அவ்வாறு செய்ய மாட்டேன். நான் யாரென்றால் ஒருவரும் ஒப்பில்லா திறமுடைய சூரன் என்ற பெயர் உடையவன். சிவபெருமான் எனக்கு கொடுத்த வஜ்ர உடம்பும் மேலான பல வரங்களும் இவற்றையெல்லாம் நீக்குவதற்கு யாராலும் முடியாது. இந்த உலகத்தில் என் முன் நேர் நின்று பெரும் போர் புரிந்து என்னை தமது வலிமையால் வென்றிடும் தகுதி உடையவர் யாரும் இல்லை. யானை முகமுடைய எனது தம்பியை சம்ஹரித்த வீரம் பொருந்திய வேற்படையை உடைய ஆறுமுகன் மேல் நான் போர் புரியச் செல்ல எண்ணினேன். ஆனால் இங்கு இருப்பவர்கள் யாரும் என்னை மாற்றினார்கள். அண்டமெல்லாம் அரசாளும் நீ பால் மணம் மாறிடாத வாயுடைய குழந்தையோடு போர் செய்ய போவது அவமானம் என்று கூறி தடுத்தனர். அதனால்தான் அதனை விட்டுவிட்டேன். தாரகன் கிரௌஞ்சமலையோடு அழிந்த செய்தியை நேற்றைய தினம்தான் நான் உணர்ந்தேன். ஆகவே எனது பக்கராக உள்ள வீரரை அப்பாலகனோடு போர் புரிய விடுத்து எனது தம்பியை கொன்ற பழிக்கு பழியையும் வாங்குகின்றேன். இதனை நாளைக்கே செய்வேன், நீ அதை காண்பாயாக. எண்ணற்ற விஷ்ணுக்கள், எண்ணற்ற இந்திரர்கள், தேவர்கள் எண்ணற்றவர்கள் வெவ்வேறு அண்டங்கள் தோறும் இருக்கின்றார்கள். இவர்களெல்லாம் என்னோடு வந்து போர் செய்து போர் செய்ய முடியாமல் துதித்துவிட்டு சென்று விட்டார்கள். நிலைமை அப்படி இருக்க சிவபெருமான் திருக்கண்ணிடத்து நேற்று தோன்றிய சிறு பாலகனோ என்னோடு எதிர்த்து போர் செய்து நிற்பான். இவற்றையெல்லாம் நாம் உனக்குச் சொல்லி என்ன பிரயோஜனம்? தேவர்களை ஒருபோதும் சிறையிலிருந்து நீக்க மாட்டேன். நீயும் அந்த குழந்தையின் சின்னத்தனமான வார்த்தை கேட்டு இங்கு தூதுவனாக வந்திருக்கின்றாய். சரி, நீ தப்பி பிழைத்து திரும்பி போய்விடு. இங்கு வந்த உனக்கு உனது உயிரை நான் நீக்காமல் அதனை சன்மானமாக தந்திருக்கின்றேன். சென்று விடுவாயாக என்றான் சூரபத்மன். சூரனின் இந்த வார்த்தைகளை கேட்ட வீரபாகுதேவர் கோபம் கொண்டு சொல்கின்றார், உண்மை என்ன என்னும் நித்திய பொருளின் நிலையினை உணர்வுறாது உலக இன்பமே பெரிது என மகிழும் வஞ்சகனே கேட்பாயாக.
பரம்பொருளின் நெற்றிக்கண்ணில் சேர்ந்து தோன்றியருளிய எமது ஆறுமுக ஐயனின் மேன்மையை நீ இன்னும் உணரவில்லை. அவரை பாலகன் என்று கூறுகின்றாய். இவ்வுலகில் மனிதரையும் கடவுளர் என்பார்கள். தேவர்களை மற்றைய முத்தொழில் புரியும் பிரம்மா விஷ்ணு ருத்ரன் என்றும் போற்றுவார்கள். இன்னும் சிலர் பிரம்ம விஷ்ணுக்களையும் இந்த பூமியில் இவரே பரம்பொருள் என்றும் போற்றுவார்கள். இவ்வாறு இவர்களை சொல்வது வெறும் முகமனான துதியாகும். அது உபச்சாரமாகவே, அது உண்மையல்ல என்பதை அறிவாயாக. மனிதர்களை தேவர் என்றும் தேவரை மும்மூர்த்திகள் என்றும் பிரம்ம விஷ்ணுக்களை பரம்பொருள் என்றும் புகழ்வது அவர் அவர்களை துதித்து சிறப்பிக்கும் பொருட்டாகவே அன்றி அது உண்மை அல்ல. அவ்வாறு மனிதரை தேவர் என்றும் பிரம்ம விஷ்ணுக்களை பரம்பொருள் என்றும் கீழ்மையாக புகழ்வது போல எமது பகவானை எண்ணாதே. அது அறிவாளிகளால் தியானம் செய்யப்படும் பொருளாக இருப்பவர். அவர் எவர்க்குமே எட்ட முடியாதபடி நிற்பவர். அதனை தெளிந்து அடைந்து கொண்டோர்க்கு மிக தூயதான முக்தி இன்பத்தை தருபவர். உபனிஷத்துக்களின் துணிந்த உண்மை பொருளானவர். அதன் பெருமையை முழுவதும் நான் உனக்கு எடுத்துச் சொல்வேன் கேள் என்று எம்பிரானின் சிறப்பு பற்றி, முருகப்பெருமானின் சிறப்பு பற்றி வீரபாகுதேவர் சொல்லி அருளுகின்றார். ஈரடியால் மூவுலகும் அளவு செய்த திருமாலும் செந்தாமரையில் இருப்பிடம் கொண்ட பிரம்மதேவரும் அடியும் முடியும் அறியும் ஆவலால் எண்ணற்ற நாட்கள் தேடியும் காண முடியாது இருந்த கடவுளான சிவபெருமானின் நெற்றி திரு கண்ணில் இருந்து திருவிழியிடமிருந்து பரஞ்சுடர் வடிவாய் திருவுள்ளத்து நிறைந்த கருணை பேரருளுடன் குழந்தையாக உதித்து அருளினார் முருகப்பெருமான். முன்னவர்க்கு முன்னாகுவார் தமக்கு முற்பட்டு தன்னை நேரிலாது ஈசனாம் தனிப்பெயர் தாங்கி இன்னுயிர்க்கு உயிராய் அரு உருவமாய் எவர்க்கும் அன்னை தாதையாய் இருந்திடும் பரமனே அவன் காண். இந்த உலகத்தில் முன்னர் என்பார்களுக்கெல்லாம் முற்பட்டவர் என்னும் கடவுளார்க்கும் முதியவராக முற்பட்டு தமக்கு நேர் பிரிது ஒருவர் இல்லாத ஈசன் என்னும் தனி பெயரை தாங்கி இன்புடைய உயிர்கட்கெல்லாம் உயிராகி அருவாகி உருவமாகி எவர்க்கும் தாயாகி தந்தையாகி இருந்திடும் பரமனே முருகப்பெருமான். அவரை நீ பாலன் என்று சொல்கின்றாயே. சிவபெருமானே அருள் திருவிளையாடலால் குழந்தை உருக்கொண்டு அருளினார். இந்த உண்மையை அப்பனுடைய அற்புதமான ஆறு முகங்களின் சிறப்பால் தெரிந்து கொள். அவர் வேறு, சிவபெருமான் வேறு அல்ல. முருகப்பெருமான் திரு அவதாரம் செய்தது இரத்தினத்தில் ஏற்கனவே இருக்கின்ற ஒளி அதன் உள்ளே இருந்து தோன்றுவது போல என உணர்வாய். அவர் சிவபெருமான் திருநுதல் விழியிடை தோன்றினாலும் காலமும் கருமமும் கடந்த மூலமான முழுமுதல் பொருளானவர் என்பதை சூரனே உணர்ந்து கொள்வாயாக.
ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், மண் என்னும் ஐந்து பூதங்களுள் கீழ்நிலையான பூமியின் தொடர்பாய் உள்ளதாகச் சொல்லப்பெறுகின்ற அந்த பிருத்திவி தத்துவத்திற்கு உட்பட்ட 101 கோடியின் மேற்பட்ட அண்டங்களில் ஒரு 1008 அண்டங்களை மட்டும் மற்றும் குறைவில்லாத செல்வங்களையும் படைகளையும் உனக்கு முன்பு வரமாக கொடுத்த ஆதியாகிய இறைவனாரே ஈசனே இந்த பாலன் என்றால், அந்த பாலன் உன்னுடைய இந்த சிறப்புகளையெல்லாம் நீக்கிவிடவும் செய்வார். அது அவருக்கு மிக மிக எளிதானதுதான். பூமி முதல் அண்டங்களை பெற்றோம் என்று பேதைமையான நீ நினைத்தாய். ஆனால் முருகப்பெருமானின் அருளை ஒரு சிறிய அளவு பெற்றவர்கள் கூட இந்த அண்டங்களை மட்டுமல்ல, ஐந்து பூதங்களுக்கும் மற்றைய எத்திரத்திலும் உள்ளும் புறம்பும் மேலுள்ள அண்டங்கள் யாவற்றுக்கும் அரசாட்சி புரிவார்கள் என்பதை நீ உணர்ந்து கொள். ஆதியாகிய குடிலையும் ஐவகை பொறியும் வேதம் யாவையும் தந்திரப் பான்மையும் வேறா ஓத நின்றிடு கலைகளும் அவ்வவற்றுணர்வாம் போதம் யாவையும் குமரவேள் பொருவிலா உருவம். ஆதியான பிரணவமும் ஐந்து வகையான பொறிகளும் வேதங்கள் யாவும் ஆகமங்களின் பல தொகுதிகளும் இன்னும் வேறாகச் சொல்ல நின்ற கலைகளும் அவை அவைகளின் உண்மை உணர்வாகிய ஞான சொரூபம் யாவும் குமரப்பெருமானின் நிகரில்லாத உருவம் என்று நீ உணர்வாயாக. எங்கனும் பணி வதனங்கள், எங்கனும் விழிகள், எங்கனும் திருக்கேள்விகள், எங்கனும் கரங்கள், எங்கனும் திருக்கழலடி, எங்கனும் வடிவம், எங்கனும் செறிந்து அருள் செய்யும் ஆறுமுகத்து இறைக்கே. ஆறுமுகப் பெருமானுக்கு எங்கனும் எல்லாரும் தொழுது ஏத்தும் திருமுகங்கள், எல்லா இடத்திலும் அவருக்கு திருவிழிகள், எல்லா இடங்களிலும் திருச்செவிகள், எல்லா இடங்களிலும் திருக்கரங்கள், எங்கனும் திருநிறையும் சிலம்பணிந்த சேவடிகள், எங்கனும் அவர் வடிவாகி நிறைந்து எங்கனும் செறிந்து அருள் செய்யும் ஆறுமுகமுடைய இறையோனுக்கு என்பதை நீ உணர்வாயாக. அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் நிறைந்து செறிந்து அருள் செய்வான் ஆறுமுகமுடைய ஐயன். விஷ்ணு உள்ளிட்ட கடவுளர்க்கும் இன்ப நெறியாகும் வேதங்கள் எல்லாவற்றிற்கும் முற்பட்டு ஆதியாய் விளங்கிடுகின்ற ஓம் எனப்படும் பிரணவமே அப்பனுடைய ஒப்பிலாத ஆறு திருமுகங்களில் ஒன்றாகும் என்றால் அவன் தம்மை இவ்வனம் ஆவது என யார் வகுத்து உரைப்பார்கள்? மூன்று திருக்கண்கள் உடைய சிவமூர்த்தியும் அவரே, தாமரை மீதிருக்கும் பிரம்மனும் அவரே, சக்கரப்படை உடைய நாராயணனும் அவர்தான். திக்பாலகர்கள் என்று போற்றப்படும் இந்திரன், அக்னி, யமன், ருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் என்போர்களும் சூரியனும் சந்திரனும் முனிவரும் தேவரும் எல்லாம் அவன்தான். ஆனால் இவர்கள் யாவர்க்கும் மேலானவனாகவும் இருப்பவன். ஈட்டும் மண்ணுயிர் எவற்றிற்கும் இருவினை பயனை கூட்டுவான் அவன். ஆங்கவை துலையெனக் கூடின் வேட்ட மேனிலை கதிபுரிவான் அவன். மேலாய் காட்டுவான் முதல் திறமெல்லாம் ஆங்கவன் கண்டாய். உலகில் பிறவி எடுத்துள்ள பல உயிர்கள் எவற்றிற்கும் நல்வினை தீவினையின் பயனை கூட்டி வைப்பான் அவன். அந்த நல்வினையும் தீவினையும் தராசு போன்று சமமாகும் அல்லது ஒப்பாகும் நேரத்தில், இருவினை ஒப்பு நிகழும் நேரத்தில் அவ்வுயிர்களை மிக உயர்வான மேலாம் இன்ப நிலையில் வைப்பவன் அவன். இன்னும் மேலாக நாம் காணும்படி காட்டுவானும் காண்பானும் காட்சிப் பொருள் ஆகிய அனைத்தும் அங்கு அவனே என்பதை நீ காண்பாயாக. ஆறுமுகப் பெருமான் சிறுவன் போல் வடிவாவான், தந்தை போல் ஆவான், குருவாவான், தினையிலும் குறியனாவான், நெடிய வடிவாகி நிமிருவான், சிறுகத் தோன்றுவான், முறையாக இவ்வாறு பல வடிவு கொண்டு நிலாவுவான். அவன் தன்மையையெல்லாம் அறியும் அறிவாளிகளாலும் அறிய முடியாதவன். அவ்வாறு அறிவாளிகளுடன் வேறு அனைவராலும் அறிய முடியாத கந்தசுவாமியின் திருவிளையாடலை யார் அறிவார்? சிவபெருமானின் ஆடலாக விளங்கும் வடிவாகி நிற்கின்ற செவ்வொளியுடைய பகவானின் ஆணையன்றி அணுவும் அசையாது எனின் எவர்தான் அவனுடைய தனி ஆற்றலை கடந்தவர்? சூரனே, நீ பெரும் தவம் செய்தாய். தவத்தை செய்தும் உண்மை உணராது மயங்குகின்றாய். இந்த உனது மயக்கம்தானும் அப்பபகவானுடைய தனியான மாயையின் வண்ணமே நீ இயங்குகின்றாய். அவர் எல்லையில்லாத பொருளாகவும் இருப்பார், யாவும் இல்லாதவராகவும் இருப்பார், அருவாகி தோன்றாததாகியும் ஆவார். அன்றியும் பலவகைப்படும் உருவங்களையும் கொள்வார். புதியோராகவும் புதுமையுடன் தோன்றிடும் மிக முந்தியோரான ஆதியும் அதற்கு முதலான அனாதியுமாகியே தோன்றும். மழையால் வீழ்கின்ற போது புல்லின் நுனியில் தொங்கும் துளிகளைப் போன்று இப்புவனமெங்கும் நிறைந்தருளுகின்ற முருகப்பெருமான் நெடியதான பெரிய உருவிலே ஒரு ரோமத்திலே அளவுபடுத்த முடியாத பல அண்டங்கள் உதித்தும் தோன்றியும் நிற்கும். யார்தான் அவருடைய திருமேனியின் பெருமையை அறிவார்? பல உயிர் தொகுதியும் பழமையான ஐந்து பூதங்களான அவையும் அளவில்லாத அண்டங்களும் ஏனைய பொருட்களும் யாவும் ஆதியான குமரப்பெருமானின் குறைவிலா நிறைவாகி நிலையான திருமேனி மேல் சிறந்திருக்கும் ஒரு ரோமத்தில் நின்று ஒளிவின்றி உதித்திடும். முடிவு நாளில் வந்தவாறு அதனில் ஒடுங்கும். அவ்வாறாகிய வடிவத்தால் அகில உலகமும் செறிந்து மேவி விளங்கும். அறிய முடியாத அந்த நிலையினை அப்பகவானே காண்பான் அல்லது வேறு யார்தான் கண்டார்கள்? ஒருவரும் இல்லை. அந்த திரு உருவின் இயற்கையை எம்பிரான் தேவர்கள் யாவருக்கும் காட்டி சிறிது அந்த தேவர்களும் சிறிது கண்டனர். முருகப்பெருமானின் அருள் நிறைந்த திருப்பெரு வடிவத்தை நீ காணவில்லை போலும். அன்று முருகப்பிரான் தானாக எங்கும் வளர்ந்து நின்றதோர் பெருவடிவம் அதனுள்ளே ஒன்றாகும் ஓர் ரோமத்தின் இருந்த அண்டங்களுக்கு இணையாகாது உன்னுடையதாய் நீ பெற்றுக்கொண்டவன் என்று பெருமைப்படும் இந்த 1008 அண்டங்களும். இதனை நீ தெரிந்திடாது அவரை சிறுவன் என்று சொல்கின்றாயே.
எவருடைய சிந்தைக்கும் எட்டாத பெருங்குணமுடைய ஆதியான எம்பிரான் தேவர்கள் இடப்பட்ட சிறையை நீக்கவும் பிரமதேவர் முதலியவர்கள் அனுபவிக்கின்ற துன்பங்களை அகற்றவும் இந்த உலகம் எல்லாவற்றையும் காத்தருளும்படி வந்தருளியிருக்கின்றார். அழிவில்லாத வாழ்வுடைய நினது ஆயுளும் வலிமையும் வரமும் குறையற்ற சுற்றமும் படைகளும் யாவையும் வானில் தொடும்படி வளர்ந்த ஓர் புழுதியிலால் ஆன மலையில் புகுந்த காற்று அதனை அழிப்பது போன்று எம்பிரானுடைய ஒரு வேலானது உன்னுடைய இத்தனையையும் சம்ஹரிக்கும் என்பதை உணர்ந்து கொள். எனவே இந்த எம்பிரானினுடைய தகுதிகள் யாவையும் நீ இதுவரை உணர்ந்து கொள்ளவில்லை போலும். தனக்கு இணையில்லாத அமர்ந்தருளுகின்ற ஏகநாயக முதல்வனை பாலன் என்று இகழ்ந்தாய். வஞ்சனை பெரிது நிரம்பிய மனத்தால் நல்ல கற்பனையான எண்ணங்களை கொள்ளாத சின்னத்தனமுடைய சூரனே, சரி போகட்டும் போகட்டும், யான் இந்த ஒரு பிழையை பொறுத்தோம். மிகவும் அற்பமான வார்த்தைகளால் எந்தை பிரானை நீ இகழ்ந்தாய். இப்போது ஒரு நொடிப்பொழுதில் உன்னுடைய கொடிய நாக்கை வெட்டி வீழ்த்திவிட்டு உனது உயிரை வாங்குவேன். ஆனால் அவ்வாறு செய்வதற்கு எனது ஐயனுடைய கட்டளை இல்லை. எனவே உன்னை விட்டுவிட்டேன். அதனால் இன்னொரு பகல் நீ உய்ந்திருப்பாயாக. நீ வேற்படைக்கு உணவாக அமையப் போகின்றவன்தான் என்கின்றார் வீரபாகுதேவர். மேலும் சொல்கின்றார், உனக்கு உறுதியான வாக்கு இன்னும் ஒன்று சொல்வேன் கேள். நீயும் உன் சுற்றமும் அழிவில்லாமல் வாழ வேண்டும் என்றால் தேவர் சிறையை விடுத்து நீக்குவாயாக, கோபத்தை விடுப்பாயாக, செவ்வேள் பெருமான் திருச்சிலம்பொலிக்கும் திருவடிகளை தஞ்சமாக நினைத்து இருப்பாயாக என்றெல்லாம் வீரபாகுதேவர் உபதேசித்து அருள சூரபத்மன் இந்த வார்த்தைகளை கேட்டு பெருமூச்சு விட்டு சொல்கின்றான். இன்னமும் பற்கள் முளைத்திடாத குழந்தையான சிறுவன் செலுத்திய தூதன் என நினைத்து உனது உயிரை நீக்காமல் விடுத்தேன். அப்படியிருந்தும் இவ்விடம் விட்டு போகாமல் அவன் பெருமையை இன்னும் சொல்கின்றாய். அது மட்டுமன்றி வீரமும் இங்கு பேசுகின்றாய். கொஞ்சும் மொழி கொண்ட அந்த குழந்தை சிறுவன் மேலான முடிவில்லாததோர் பரமனே என்றாலும் ஆகட்டும், அதற்கு நான் சிறிதும் அஞ்சமாட்டேன். வாளின் அண்டங்களின் நிலைகள்தோறும் இருந்து பரிபாலனம் செய்த மேலாகிய எல்லா தேவர்களையும் நான் வென்றேன். தேவர்களை சிறையிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று கனவிலும் நான் நினைக்க மாட்டேன். என் முன்பு இருந்து நீ பெருமிதமான கர்வ பேச்சுக்கள் பல சொன்னாய். இதன் பலனை இது ஒரு கணத்தில் நான் காண்பேன், நீயும் பார் என்று கூறினான். கொற்றம் மிகுந்த சூரன் இவற்றை கூறி பக்கத்திலே நின்ற குற்றமற்ற கொடிய வீரருள் 1000 பேர்களை பார்த்து, தூதாக வந்த இவனுடைய உயிரை நீக்குவது பழியாகும், எனவே விரைவாக இவனை சிறைப்படுத்துங்கள் என்று சூரபத்மன் அசுர வீரர்களுக்கு கட்டளையிட்டான். 1000 அசுர வீரர்களும் அந்த கட்டளையை ஏற்று நெருப்பை புகை சுற்றி வளைப்பது போன்று பொன்னினால் செய்து ஒளி வீசிடும் பீடத்தில் அமர்ந்த பெரும் புகழுடைய வீரபாகுதேவரை சுற்றி வளைத்தார்கள். அசுரர்கள் 1000 பேரும் சுற்றி வளைக்க வீரபாகுதேவர் எழுந்து தன்னை சுற்றி வளைத்த 1000 பேரின் முடிகளை மயிரை வலிமையுடன் ஒரு கையால் எட்டி பிடித்து அசுரர் மன்னவனான சூரபத்மனின் பெரும் சபையின் நிலத்திலே அடித்தார். அடித்து அந்த 1000 அசுரர்களின் உயிர் முழுவதையும் மாய்த்தார். பின்னர் வீரபாகுதேவர் இதனை சொல்லத் தொடங்குகின்றார். சூரனே, எந்தை பெருமானின் நெடிய வேல் இனி உன்னை கொல்வது திண்ணம். அந்த முடிவு வரும் முன்பாக உனது 5 புலன்களும் விரும்பிட வந்து கொண்டிருக்கும் பல செல்வங்களையும் நீ விரைவாக அனுபவித்து இன்புற்று மனம் தெளிவாகி இருப்பாயாக. நான் செல்கின்றேன் என்று கூறினார். சிங்கத்தின் துடுக்கு வலியுடைய வீரபாகுதேவர் இதனை சொல்லிவிட்டு செல்கின்ற நேரத்தில் வீரபாகுதேவர் இருந்திட்ட சிம்மாசனம் தானும் மிக மேல் எழுந்து வானத்தின் மேல் போய் மாயை என விரைவுடன் மறைந்து படர்ந்து போனது. இவ்வாறு அவை புகு படலம் நிறைவடைந்தது. சதமுகன் வதைப்படலம் என்பதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.